பாகிஸ்தானில் உச்சம் தொட்ட பெட்ரோல் விலை லிட்டர் ரூ.275! ஆனால் இந்தியாவை விட குறைவு. எப்படி? பாகிஸ்தானில் பெட்ரோல் விலை உச்சம் தொட்டு 275 ரூபாய்க்கும் டீசல் 287 ரூபாய்க்கும் விற்கப்படுவதாக தேசிய ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இந்த விலை என்பது பாகிஸ்தானின் ரூபாய் மதிப்பு ஆகும். இந்திய ரூபாய் மதிப்பில் பாகிஸ்தானில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 82 ரூபாய்க்கும் டீசல் 84 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அதே நேரம் இந்தியாவில் சராசரியாக பெட்ரோல் 100 ரூபாய்க்கும் மேல் விற்கப்படுகிறது. சென்னையில் 102 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. டீசல் 94 ரூபாய்க்கு அதிகமாக விற்கப்படுகிறது. பாகிஸ்தானில் பெட்ரோல் விலை கடந்த 15 நாட்களில் இந்திய ரூபாய் மதிப்பில் 4 ரூபாயும் டீசல் 2 ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளன. இது பாகிஸ்தானில் விவாத பொருளாக மாறியுள்ளது. எனவே ஜனவரி மாதம் பாகிஸ்தானில் 78 ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு லிட்டர் பெட்ரோல் தற்போது 84 ரூபாயாக மாறியுள்ளது. இது குறித்த செய்திகளை சரியாக மொழியாக்கம் செய்யாமல் வட இந்திய ஊடகங்கள் 275 ரூபாய்க்கும் மேல் பாகிஸ்தானில் பெட்ரோல் விற்கப்படுவதாக செய்தி வெளியிட்டுள்ளன. இதனை தமிழ்நாட்டை சேர்ந்த ஊடகங்களும் அப்படியே வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியை சரியாக புரிந்து கொள்ளாத வட இந்திய நெட்டிசன்கள் இந்தியா வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் பின்னுக்கு சென்று விட்டதாகவும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.